தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களை. அபிராமியுடைய கடை கண் பார்வை படக்கூடிய கும்பராசி நேர்களே, என்னங்க கடவுளுடைய கடைக்கண் பார்வையே கும்பராசிக்கு படுமா? இது உண்மையா? சந்தேகமா கேட்குறீங்களா? இல்லை, நம்பிக்கையோடே கேளுங்க. இந்த 2025 கடவுளுடைய பார்வை, அதுவும் அபிராமியுடைய கடைக்கண் பார்வை கும்பத்திற்கு நிச்சயம் படுகிறது. உங்க வாழ்க்கையில இருந்த எல்லா சோதனைகளும் முடிவுக்கு வருது. முதல்ல நாம எதை சாதிக்க முடியாதுன்னு சொன்னாங்களோ அதை சாதிக்கிற வருஷமா இந்த வருஷம் ஆரம்பமாகுது. அதுதான் ஃபர்ஸ்ட் கோல். சார், உங்களால இது முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்களே, நீ இந்த அன்பை பெற முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்களே, இந்த லவ்ல உனக்கு சக்சஸ் ஆகாதுன்னு சொல்லியிருப்பாங்களே, இந்த இடத்துல பணம் சம்பாதிக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்களே, இதுக்கு நீ நாட் குவாலிஃபைடுன்னு சொல்லியிருப்பாங்களே, உனக்கு குழந்தை வரம் கிடைக்காதுன்னு சொல்லியிருப்பாங்களே, உனக்கு இந்த தொழில நீ பெரிய ஆளா ஆக முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்களே, உன்னை கோழைன்னு சொல்லியிருப்பாங்களே, சொன்னாங்கல்ல. இது எல்லாத்தையும் கிழிச்சு தூக்கி போடுங்க. சொன்னவெல்லாம் அப்படியே அலற போறான். இந்த வருஷத்துல சனி குரு ராகு கேது 4 கிரகங்கள், உங்க குலதெய்வம் 5, அதை விட மன தைரியம் 6. இந்த 6 சேர்ந்து ஆறுமுகனுடைய துணையோடு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு யார் யாரெல்லாம் எதெல்லாம் முடியாது வராது கிடைக்காதுன்னு சொன்னானோ அவனுக்கெல்லாம் பதில் கொடுக்கிற வருஷமா இந்த 2025 கும்பராசிக்கு அமைகிறது. முதல் காரணம், அதுக்கு தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், கடை கண் பார்வை, தெய்வத்துடைய கடைக்கண் பார்வை கும்பத்துக்கு படுகிறது. யாரு உங்களை கெடுத்தாலும் கடவுள் கெடுக்க மாட்டார். யார் உங்களுக்கு கொடுக்கிறத கெடுக்க தடுத்தாலும் கடவுள் உங்களை தடுக்க மாட்டார். உங்களுடைய வளர்ச்சி மட்டும் உறுதி. கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஏன்னா கடைக்கண் பார்வைங்கிறது அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது ராஜா. இந்த பிள்ளைகளுக்கு 2025 கனவுல வாழ்ந்த இந்த பிள்ளைங்க, கும்பராசியில பிறந்த பிள்ளைங்க கனவுல அந்த கனவெல்லாம் மெய்ப்படக்கூடிய நேரம். பாரதி சொன்ன கனவு மெய்ப்படக்கூடிய நேரம்.
அதாவது ஒரு காலகட்டத்தில் நாங்கள்லாம் படிச்சிருக்கிறோம், வல்லரசாக இந்தியா வரும் வரும். இன்னைக்கு நம்ம இந்தியா அப்படின்னு சொல்லும்போது எத்தனை நாடு நம்மளை பார்த்து பிரமிக்குது, எத்தனை நாடு நம்ம எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளோ ஆனந்தம் இருக்குது. வல்லரசு ஆயிட்டோம், ரொம்ப நெருங்கிட்டோம் இல்லையா? இப்போ எவ்வளோ நம்மளோட வாழ்க்கையில் முன்னேற்றம். அதே தாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையுடைய அடுத்தடுத்த கட்டம், ஜோனர் அடுத்தடுத்த நிலைக்கு ஆண்டவன் கொண்டு போயிட்டு இருக்கான். ஆனா யாருக்குமே இது தெரியாது. திடீர் அதிர்ஷ்டங்களை கும்பராசி மட்டும்தான் பெற முடியும். ஆனா என்ன, நிறைய குடும்ப வாழ்க்கையில் சிக்கி கொண்டிருப்பவர்கள் கும்பராசிக்காரர்கள். நிறைய பேருடைய இன்னொருத்தவங்களை எதிர்த்து பேச தெரியாதவர்கள் கும்பராசிக்காரர்கள். ஒருத்தவங்களை அடக்கி ஆள தெரியாதவர்கள் கும்பராசிக்காரர்கள். நம்ம மட்டும் ஒருத்தனை பிடிச்சி பொலி புலின்னு அரைஞ்சு விட்டு அடக்கி ஆள தெரிஞ்சுட்டுன்னா கும்பராசிக்காரவங்க தாங்க வாழ்க்கையில வெற்றி பெற்றவங்க. அது தெரியாததுனால தான் நாங்கள் என்ன செய்யறதுன்னு தெரியலையப்பா அப்படின்னு நம்ம சுகத்தை இழந்து நிற்கிறோம். என்ன கும்பராசிக்காரர்களே, இப்படிப்பட்ட இந்த கும்பராசிக்கு இந்த வருஷம் அமோகமான வருஷம். அதுல என்னன்னா, ஃபர்ஸ்ட் சனி பகவான் மார்ச் மாசம் ஜென்மத்திலிருந்து விலகிறார், ஜென்ம சனியிலிருந்து விலகிறார். அப்ப என்னன்னா, உங்களுக்கு பிடித்த சங்கடங்கள் விலகுது. உங்களை வந்து யாரோ ஒருத்தவங்க உங்க காலை பிடிச்சிக்கிட்டு நீ நவரக்கூடாது, ஓடக்கூடாது அப்படி தடுத்தாங்க இல்லைங்களா, அந்த தடுப்புகள் உடையுது, விலங்கு மாதிரி. இதுதான் தர்மம், தலை காக்கிற நேரம். நீங்க பண்ண தர்மம் இப்ப தலை காக்க போகுது, நீங்க பண்ண புண்ணியம் தலை காக்க போகுது. கும்பத்தை இந்த வருஷம் முழுமையா உங்க புண்ணியம் தான். புண்ணிய கால நேரம், முழுமையா புண்ணிய கால நேரம். கும்பத்திற்கு புண்ணிய கால நேரம், புண்ணியம் நீங்க பண்ண புண்ணியம். அதனால தடைகள் விலகுது. அப்போ உங்களை பிடித்திருந்த அந்த சனி உங்களை விட்டு விலகிறார். ஃபர்ஸ்ட் அதான். அதுலேயே உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிடும். உங்க வீட்டில் ஆனந்தமான செய்திகள் பெருகும், எதிர்பார்த்த விஷயங்கள் கை கொடுக்கும். எல்லாரும் உங்களை பார்த்து பிரமிப்பா பார்ப்பாங்க, உயர்ந்து பார்ப்பாங்க. பணம் கிடைக்கும் sir. First money problem clear ஆகும். அதான் ஃபர்ஸ்ட் மணி ப்ராப்ளம் கிளியர் ஆகும். ரெண்டாவது மைண்ட் ப்ராப்ளம் கிளியர் ஆகும். மணி ப்ராப்ளம் கிளியர் ஆகும், மைண்ட் ப்ராப்ளம் கிளியர் ஆகும். போதுமே, இதுவே வெற்றியின் அறிகுறியாச்சே. அப்புறம் என்ன நமக்கு கவலை?
இந்த குடும்ப ப்ராப்ளம் கேட்குறீங்க, ரைட், எனக்கு புரியுது. குடும்ப ப்ராப்ளம் அதுக்கு கிளியர் ஆகும். என்னங்க அதை மட்டும் முதல்ல மைண்டு ப்ராப்ளம் கிளியர் ஆகும், நீங்கள் மணி ப்ராப்ளம் கிளியர் ஆகும், நீங்கள் குடும்ப ப்ராப்ளம்னா கிளியர் ஆகும் அப்படிங்கிறீங்களே. அது நம்ம மட்டும் சம்மந்தப்பட்டவங்க இல்லையே, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் சம்மந்தப்பட்டவங்களாச்சே. நம்ம என்னைக்குமே ஒரே நிலையில உள்ளவங்க. தம்பி நல்லா இருக்கணும், தங்கச்சி நல்லா இருக்கணும், அக்கா நல்லா இருக்கணும், அண்ணன் நல்லா இருக்கணும், அப்பா நல்லா இருக்கணும், அம்மா நல்லா இருக்கணும், நாத்தனார் நல்லா இருக்கணும், கொழுந்தியார் நல்லா இருக்கணும், மச்சான் நல்லா இருக்கணும், மச்சினி நல்லா இருக்கணும். ஆசை தானே, நம்ம அப்படிதான் நினைக்கிறாள். ஆனால் நாம நல்லா இருக்கணும்னு நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க நினைக்கணுமே. நாம என்னமோ எல்லாம் சுருட்டிக்கிட்டு போகிறோம், எடுத்துக்கிட்டு போகிறோம், கிளப்பிக்கிட்டு போகிறோம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த எண்ணம் அவங்க முதல்ல மாறினாதான் குடும்பம் முழுமையாக நமக்கு சப்போர்ட்டிங்க்கு வரும். இந்த வார்த்தை புரியுதா? இப்போ குடும்பத்தினால நிம்மதி கிடைக்குமா? கிடைக்கும். ஆனால் அவங்களும் மாறணும். அது மாதிரி மாறுறதுக்கு இந்த வருஷம் ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இருக்கு. அது எப்படி? குரு உங்களுக்கு 4வது இடத்துக்கு மாறுவார். உங்க ராசியில இப்போ குரு பகவான் வந்து உங்க ராசியிலிருந்து கவுண்ட் பண்ணீங்கன்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம். இப்போ 4ல் இருக்கிற அந்த குரு பகவான் ஏப்ரல் மாசத்திற்கு பிறகு 5th பிளேஸ்க்கு வரார். கும்பம், மீனம், மேஷம், ரிஷபத்தில் இருக்கிற குரு மிதுனத்துக்கு என்ட்ரி. அப்ப என்ன? என்னை தாளாட்ட வருவாளா ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அது மாதிரி தான். அப்போ நல்ல நேரம், நமக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நடக்கும், மனசுக்கு பிடிச்சவர்கள்லாம் நம்மளோட சேருவாங்க. நமக்கும் அப்பா பரவாயில்லையா, நம்ம வாழ்க்கையில இது மாதிரி ஒரு திருப்தியை நான் பார்க்கல அப்படின்னு ஏப்ரலுக்கு பிறகு குரு கொடுக்கிறார். சனி விலகுறார், குரு கொடுக்கிறார். என்னங்க இதை விட சிறப்பு? என்னங்க இதை விட சிறப்புன்னு? இதை விட சிறப்பு யாரு கொடுக்க முடியும்? அப்ப குருவால் நமக்கு லாபம். அப்ப தசாபுத்தியிலையும் உங்களுக்கு குரு சௌரியமா இருந்தாருன்னு வச்சுங்க, உங்களை தட்டிக்க முடியாது. தட்டினா தூக்குனா தாம்பரம் தாண்டி தான் நிற்கும் வண்டி. ஆமா, சொல்லுவாங்கல்ல வசனத்துல, அது மாதிரி தான். தட்டுறா தூக்குறா தாம்பரத்தை தாண்டுறா, என்னன்னாலும் பார்த்துக்கோ, எவ்வளோ டிராஃபிக்காக இருந்தாலும் பார்த்துக்கோ.
அடிச்சு காலி பண்ணலாம். இந்த நேரம் கும்பத்துக்கு சிறப்பான நேரம். உங்க சங்கடங்கள் விலகக்கூடிய நேரம், மன மகிழ்ச்சி பெருகக்கூடிய நேரம். 2025 உங்க வாழ்க்கையில திருப்பு முனைகள் ஏற்படக்கூடிய நேரம். உடல் ரீதியா இருந்த பிரச்சனைகள் விலகும், மன ரீதியா இருந்த பிரச்சனைகள் விலகும், குடும்பத்தில் அந்யோன்யம் பெருகும், ஆனந்தம் பெருகும், உங்களுடைய ரொம்ப நாள் கனவுகள் நிறைவேறும். நீங்க ஏதாவது ஒரு பிளான் போட்டிருந்தீங்கன்னா அது நிறைவேறும். என்ன பிளானா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பிளானா இருந்தாலும் பரவாயில்ல. சார் யானை வாங்கணும்னு ஆசைப்படுறேன் சார். வாங்குவ தம்பி, கண்டிப்பா வாங்குவேன். முதல்ல யானை வாங்குறியோ இல்லையோ, கண்டிப்பா ஒரு கார் வாங்குவேன், கண்டிப்பா ஒரு வண்டி வாங்குவேன், அப்புறமா யானை வாங்குவேன். இதுவும் ரோட்டில் தான் போகுது, அதுவும் ரோட்டில் தானே போகுது. உனக்கு மகிழ்ச்சிக்காக நீ என்ன நினைக்கிறியோ ராஜா, இந்த கும்பராசியில நீ பிறந்ததுனால, ராணி நீங்களும் என்ன பண்ண லேடிஸ் நினைப்பாங்க, இது என்ன இப்போ ராஜான்னு சொல்றீங்க, எங்களுக்கு கிடையாது. ராணிகளுக்கும் உண்டு. கும்பராசியில பிறந்தாலே ராணிகள் தான், கும்பராசியில பிறந்தாலே ராஜாக்கள் தான். ராஜாக்களுக்கும் ராணிகளுக்கும் இந்த வருஷம் மிக மிக யோகம். ஆமா, மிக மிக யோகம். நீங்க நினைச்ச விஷயம் நடக்கும். கல்யாணம் ஃபர்ஸ்ட், குழந்தை, வாகனங்கள், வீடு வாகன யோகம், எதிர்ப்புகள் அகல்றது, நல்ல மனிதர்களுடைய சந்திப்பு, மற்றவங்கெல்லாம் துஷ்டமா நம்மளை முடியாதுன்னு நினைச்சவங்களுக்கு ஒரு விடை கொடுக்கக்கூடிய நேரம். கடவுள் பதில் கொடுக்க போறார், நம்ம கொடுக்க போறதில்லை. நம்ம சார்பா நமக்கு வாதாடுறதுக்கு கோர்ட்டுக்கு கடவுள் வரா சார், கடவுள் வரா சார். படிக்காதவன் ஒரு படம் பார்த்துருப்பீங்க, ரஜினிகாந்த் குற்றவாளியா நிற்பாரு, வாதாடுறதுக்கு அவங்க அண்ணனே வருவார், ஜட்ஜா இருந்திருப்பாரு சிவாஜி கணேசன். படத்தோட கிளைமாக்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி தான் சார் கடவுள் வரா சார். உங்களுக்கு இந்த வருஷம் கடவுளே நேரடியா வந்து நிக்க போறான். உங்க குடும்பத்துல கடவுள் அவதாரம் எடுக்க போறான். நண்பனா, குழந்தையா, சகோதரனா, சகோதரியா, இல்ல துணையா, கடவுள் உங்களுக்கு உதவி. அதனால நிச்சயம் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும், நிச்சயம் நடக்கும். தெய்வ சங்கல்பத்துல சொல்றேன், என் வாக்கு பலிக்கும், என் வாக்கு பலிக்கும். நான் இதை ரொம்ப திமிரா சொல்லலை, ஆணவமா சொல்லலை, கடவுள் மீது நம்பிக்கையோட சொல்றேன், என் வாக்கு பலிக்கும். கும்பராசி குழந்தைகளே, கும்பராசியில் நீங்கள் பட்ட சிரமங்களுக்கு, பட்ட கஷ்டங்களுக்கு இந்த 2025 தன்னம்பிக்கையோடு நீங்கள் வெற்றியை பெற முடியும். கடவுள் உங்கள்கிட்ட வருவார். கடவுள் ஏதோ ரூபத்தில் உங்களுக்காக வாதாடுவார், உங்களுக்காக வெற்றியை வாங்கி தருவார். இதுக்கு சனி குரு சப்போர்ட். அதான் சொன்னேன், சனி விலகிறார், குரு கொடுக்க போறார்.
இதுல இன்னொரு பலம் ஒண்ணு, ராகு உங்க இடத்துக்குள்ள என்ட்ரி ஆவார். ராகு பெயர்ச்சியில ராகு உங்க இடத்துல என்ட்ரி ஆவார். அப்ப உங்களுக்குள்ள ஒரு வைராக்கியம் பிறக்கும். நான் மண்புழுன்னு நினைச்சியா? இல்லடா, மலையை முழுங்குற மகாதேவன் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு விஸ்வரூபமே எடுப்பீங்க. அதனால உங்க வாழ்க்கை ரொம்ப மேலோங்கி ரொம்ப மேல் நோக்கி போக போகுது. Very good time. 2025 எதிர்பார்ப்புகள் நிச்சயம் பூர்த்தியாகும். இது வார்த்தைக்கு அல்ல, வாழ்க்கைக்காக சொல்றேன். உண்மையான வார்த்தை, கடவுளோட வார்த்தை. வாழ்த்துக்கள் Play Tamil நேயர்களே, கும்பராசியில் பிறந்த என் குழந்தைகளே, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுங்க, அருமையாக கொண்டாடுங்க. நிச்சயம் உங்களை நான் சந்திப்பேன். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.